மற்றும் ஒரு அண்மைச் செய்தியை பார்த்து வருகிறோம். அமைச்சர் ராஜ கண்ணப்பனுக்கு எதிரான தேர்தல் விதிமீறல் வழக்குகளின் விசாரணைக்கு தடை விதிக்க மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அமைச்சர் ராஜ கண்ணப்பனுக்கு எதிரான தேர்தல் விதிமீறல் வழக்குகளின் விசாரணைக்கு தடை விதிக்க மறுப்பு தெரிவிக்கப்பட்டதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. மூன்று வாரங்களில் பதிலளிக்க காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அமைச்சர் ராஜ கண்ணப்பனுக்கு எதிரான வழக்கில் தடை விதிக்க மறுப்பு தெரிவித்தும் மூன்று நாட்களுக்குள் பதிலளிக்கவும் உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. வழக்கு விசாரணையை பிப்ரவரி பதினேழாம் தேதிக்கு ஒத்திவைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மகேஸ்வரி இணைகிறார். வணக்கம் மகேஸ்வரி, இந்த தடை உத்தரவு குறித்தான கூடுதல் விவரம்.
மாலதி, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்ட ராஜகண்ணப்பன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி தொகுதியில் உள்ள கருங்குளம், கோழிப்பத்தி கிராமங்களில் தேர்தல் பிரச்சாரம் செய்தார். அப்போது தேர்தல் விதிகளை மீறி திமுகவினுடைய கொடிகளை நட்டு தே தோரணங்கள் கட்டியும் பிரச்சாரம் செய்ததாக பேரையூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு என்பது ராமநாதபுரம் நீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்கிறது. இதே போல சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை தொகுதி திமுக வேட்பாளர் தமிழச்சி ஆதரித்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஏப்ரல் இரண்டாம் தேதி ராஜகண்ணப்பன் பிரச்சாரம் செய்தார். அப்போது தேர்தல் விதிகளை மீறி பதினைந்து வாகனங்களில் பிரச்சாரம் செய்ய வந்ததாகவும் பட்டாசு வெடித்ததாகவும் சாலை கிராமம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு என்பது சிவகங்கை நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளது. இந்த இரண்டு தேர்தல் விதி விதிமீறல்களுடைய வழக்குகளின் விசாரணைக்கு தடை விதிக்கவும் வழக்குகளை ரத்து செய்யக்கோரி அமைச்சர் ராஜகண்ணப்பன் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு என்பது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த இரண்டு மனுக்களுமே நீதியரசர் பி வேல்முருகன் அவர்கள் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. அப்போது அமைச்சர் தரப்பில் வழக்கில் விசாரணைக்கு ஆஜராவதிலிருந்து விலக்களிக்க வேண்டும் எனவும் வழக்கினுடைய விசாரணைக்கு தடை விதிக்க வேண்டும் என்ற ஒரு வாதத்தை முன்வைத்தார். இந்த வாதத்தை ஏற்க மறுத்த நீதியரசர் வழக்கு விசாரணைக்கு தடை விதிக்க முடியாது என மறுத்துவிட்டார். மேலும் மனு தொடர்பாக மூணு வாரங்களில் பதிலளிக்கும்படி காவல்துறைக்கு உத்தரவிட்ட நீதியரசர் வழக்கு விசாரணையை பிப்ரவரி பதினேழாம் தேதிக்கு தற்போது தள்ளி வைத்துள்ளார்கள். மாலதி.
மகேஸ்வரி, இந்த வழக்கு குறித்தான தங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.